நீங்கள் வந்து ஒன்றுமே ஒன்றுமே கட்டையே தேவையில்லை வைங்களேன். சுற்றி வர அழகாக வந்து வேலி அடித்து போட்டிங்கன்னா ரெண்டு வருஷத்தில் எங்கேயோ நிற்கும் அது விலை. அழகான வீடு எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்குள்ள நல்லா இருக்குது சார். மெயின் ரோட்டில் ஒரு வீடு கட்டினா வேறு லெவலாக இருக்கும்.
ஏ நைன் ரோட்டோட இந்த காணி இருக்குது. என்ன மாதிரி என்ன டீ டீட்ஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்குதா?
காணியில் வந்து உறுதி, அதாவது உறுதி என்பது ஒரு ஒரு உறுதி என்பது நம்ம உறுதியாக இருக்கணும்னு என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு உறுதி அப்படின்னு பேரே உறுதினா உறுதி உறுதியாக தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் எடுக்கும்போது சும்மா வந்து காசு கொடுக்க போகிறதில்ல. லோயர்கிட்ட வந்து எல்லாம் பார்ப்பீங்க, மற்றபடி கச்சேரியில் எல்லாம் பார்ப்பீங்க.
இந்த காணி கொடுக்க தான் இருக்குது.
நம்ம இது வந்து பத்து பரப்பு தம்பி, இது அதே மாதிரி தான் பத்து பரப்பு. இதில் என்ன வந்து அழகு அப்படின்னா வந்து இதில் வந்து பதினெட்டு அடி பாதை இருக்குது. சூப்பர் மார்க்கெட், சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் அடிச்சா வந்து ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக தெரியும். சில டவுன்லேருந்து எவ்வளோ எவ்வளோ கிட்ட அது பெரிய தூரம் இல்லைங்களே சார்.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அண்ணா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எஸ்எஸ் கார் சேல்ஸ் ஓனர். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் லேண்ட் சேல்ஸ் செய்து கொண்டிருக்கார். என்னண்ணா திடீர்னு கார் சேல்லேருந்து லேண்டுக்கு வந்துட்டீங்க?
இல்லை சார், ஒரு மனுஷன் வந்து ஸ்கூல் போகும்போது யோசிச்சு பாருங்கள், நம்ம வந்து எந்த நாளும் எல்கேஜியில் இருக்க முடியுமா? அதுக்கப்புறம் ஒன்றாம் போகணும். அந்த மாதிரிக்கு எனக்கு ஒரு ஐடியா வந்து இருக்குது. காணிகள் வந்து வேண்டி விற்போம் அப்படி லேண்ட் சேல் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஸோ ஒரு என்ன அது பிள்ளையா சொல்லி ஊனா சிவமயம் போடுற மாதிரிக்கு ஒரு காணியை வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா யோசிங்க.
அந்த காணி எப்படி காணி என்ன?
என்ன சொல்லுவாங்க, உணவு, உடை, உறையுள்.
ம் ஓ
ஏன்னா ஸோ அதில் வந்து முக்கியமாக உறையுள் வந்து ஒரு மனுஷனை வந்து அமைதி, நம்ம எங்கெல்லாம் சுற்றிட்டு வருவோம் அவங்களுக்கு ஒரு அமைதியாக வந்து வீடு தான், நம்ம நம்ம இருக்கிற வீடு தான் அமைதியை கொடுக்கும்.
ம்
ஸோ அந்த வீடை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணும்போது நம்மளே வாங்கி உழைச்ச காசில் ஒரு காணி வாங்கி அதில் வீடு கட்டுறது ஒரு தனி சுகம், அல்லது இருக்கும்போது ஒரு அலாதி இன்பம் இருக்கும். அதே மாதிரி அந்த காணி வந்து நிலையான ஒரு ஒரு முதலீட்டை முதலீடு, மற்றபடி அது வந்து வருமானத்தையும் தரும். அப்ப அந்த மாதிரி காணி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் இப்போ.
ஆ எத்தனை வரப்பு காணி என்னது?
பாருங்கள், இடத்த போய் பார்த்தீங்கன்னா அது மொத்தம் தம்பி இப்போ இருபது பரப்பு காணி இருக்குது.
ஆ
பத்து பரப்பு பத்து பரப்பு வேறையாகவும் பத்து பரப்பு வே வேறையாகவும் இருக்குது, வேறு வேறையாக இருக்குது.
அண்ணா இந்த லேண்ட் சேலோட விட்டுறீங்களா இல்லை வேறு ஏதாவது செய்யத்தான் போறீங்களா?
இல்லை, ஒரு சிலர் வந்து அவங்களோட வந்து வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம நல்லா வந்து அனுபவம் மிக்க வந்து எங்கள்கிட்ட வந்து நல்ல இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, ஆர்கிடெக்சர் இருக்காங்க. அந்த ஆர்கிடெக்சர் கூட இப்போ வித்தியாசமாக த ஏன்னா வந்து எல்லாம் ஒரே மாதிரி கட்டும்போது ஒரு இல்லை நம்ம செய்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும். ஏன்னா நான் வந்து கலைக்கு கலை பக்கம் தான் கூட எனக்கு ஆர்வம் கூட. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு வந்து யாராவது விசேஷமாக கேட்டால் மட்டும் நானே வந்து ஃபுல்லாக வந்து செஞ்சு தர்றதுக்கு செய்வேன் நான். ஆமாம், அது பிரச்சனையே இல்லை.
ஆ ஓகே. அண்ணா எங்க இந்த இடம் நீங்களே சொல்லுங்க.
இது வந்து தம்பி கைதறி பாலம் அந்த இருக்குது. அந்த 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 அட்வர்டைஸ்மெண்ட் பலகை தாண்டிங்கன்னா அது வந்து கைதறி பாலம் தெரியிற அளவு தூரத்தில் இருக்குது. இது வந்து ஏ நைன் பிரதான பாதை, கண்டி யாழ்ப்பாணம் பாதை. இங்கே வந்து இங்கே வந்து பத்து பரப்பு இருக்குது. இதுக்கு வந்து இந்த பத்து பரப்புக்கு இங்கே வந்து பத்தடி பாதை அந்த இருக்குது, இண்டிவிஜுவல் பாதை இருக்குது. வாங்க காணிக்க போவோம்.
இந்த தூண்ல இருந்து அதுல தெரிய தூண் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காணி வரும். இந்த சுத்தி பாத்தீங்கன்னா தூண் அடிச்சு வச்சிருக்காங்க. அதான் நீங்க இலகுவாக அடையாளம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்தடி பாதை இருக்குது. சவுண்ட் உங்களுக்கு என்ன மாதிரி கேட்குன்னு சொல்லி தெரியல. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்தடி பாதை இருக்குது. இந்த காணியை தான் விற்க இருக்காங்க. தொங்கல்ல பாத்தீங்கன்னா தூண் அடிச்சு தகரமும் போட்டு வச்சிருக்கணும். இந்த காணியை கொடுக்க தான் இருக்குது.
நம்ம இது வந்து பத்து பரப்பு தம்பி, இது அதே மாதிரி தான் பத்து பரப்பு. இதில் என்ன வந்து அழகு அப்படின்னா வந்து இதில் வந்து பதினெட்டு அடி பாதை இருக்குது. இருக்குது இந்த பாதை வந்து பதினெட்டு அடி பாதை, இந்த காணிக்கு மட்டுமே உள்ள பாதை,
தொங்கல் வரைக்கும்
இந்த காணிக்கு மட்டுமே உள்ள பாதை தான். இப்போ அதாவது இந்த ப்ளொட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த ஹோலாக நீங்களே நீங்கள் மட்டும்தான் யூஸ் பண்ண போறீங்க. உங்கள் பாதையில் வந்து இன்னொருத்தர் டிஸ்டர்ப் பண்ண முடியாமல் இருக்கலாம். இந்த சில பாதைகள் வந்து பொது பாதைகள்னா வந்து மற்றவங்க வாகனம் வந்து நிப்பாட்டிக்கலாம். ஆனால் இதுகள் அப்படி இல்லை. இது உங்களோட சொந்த பாதைனால அது உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் நம்ம சொ நம்ம நம்ம காணிக்குள்ளே ஒரு பெரிய பாதை இருக்குது, ஒரு சந்தோஷமான விஷயம் சார். அதையும் யோசிக்கப்பா. இந்த காணி வந்து அதை விட இது ஓகே. ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு ஒருத்தர் பிடிக்கும், அந்த மாதிரி பாருங்கள். மேசன் பாஸ்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா வந்து இருக்கும் போதெல்லாம் செய்வாங்க. நீங்கள் உங்களை விட்டுட்டாங்க தலையை காணான்னா சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியுமே, ஒரு மூணு மாதத்தில் கட்டித்தானே சொல்லி எடுப்பாங்க. அது சில பல வர்ணங்கள் ஆகும். அப்போ இதுகள் காணியை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த காணியை வந்து ஒன்றுமே ஒன்றுமே கட்டைய தேவையில்லை வைங்களேன். சுற்றி வர அழகாக வந்து வேலி அடித்து மூ போட்டிங்கன்னா ரெண்டு வருஷத்தில் எங்கேயோ நிற்கும் அது விலை. ஸோ வீடு கட்டி தான் இதை வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு இல்லை. வீடு கட்டாமல் சிலவங்க இருப்பாங்க. நம்ம இது முதல்ல போட்டு நிம்மதியாக இருக்கும்னா நாங்கள் போடுற பேங்க் வட்டியையும் இதையும் பார்க்கும்போது நீங்கள் இதுக்கு போடுற காசு வந்து ரெண்டு வருஷத்தில் சில பல கோடிகளாக மாறும். ஸோ இதை நான் வீடு கட்டாமல் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க தானே சிலவங்க, நான் வீடு கட்ட முடியாது, எனக்கு டைம் இல்லை, ஆள் இல்லை, இதெல்லாம் போய் வேலை, ஆனால் எனக்கு ஒரு காணி இருந்தால் சந்தோஷம் அப்படின்றது. நீங்கள் எப்போ இலங்கைக்கு வாரீங்களோ அப்போ நீங்களே இருந்து கட்டிக்கக்கூடிய அருமை தான் அது நல்ல இடம். இதுவும் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து எல்லாம் வந்து வெளியூர்ந்து வந்துட்டு வீடுகளில் வந்து சில சொந்தக்காரங்க வீட்டில் தங்குவீங்க அப்படின்றதுக்கு உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டி அது ஹோட்டலுக்கு வாடகை கொடுத்து கொடுத்துட்டு நீங்கள் வரும்போது மட்டும் அந்த ரெண்டு ரூம் எடுத்து பாவிச்சுக்கலாம். அப்புறம் அது சும்மா இருக்கும்போது எத்தனாலும் ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஹோட்டல் வந்து நிச்சயமாக வாங்கி ரூம்ஸ் எல்லாம் வந்து அடித்து இங்கே ஹோட்டல் நீங்களே வந்து ஒரு ஹோட்டல் போட்டு சாப்பாடு கடையை நீங்களே செஞ்சீங்கன்னா உங்கள் கம்பெனியை தான் ஒரு நேம் வைங்களே, உங்கள் வீடு உங்களவே வந்து ஹோட்டல், அங்கே சாப்பாடு வந்து வார கெஸ்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் லாபங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி இடங்கள் அப்படியும் செய்யலாம். அந்த பல இது என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ என்ன என்ன வேணால் செய்யலாம், யோசிச்சு பாருங்க. நீங்கள் சூப்பர் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் அடிச்சா வந்து ஃபுல்லாக இடம் ஃபுல்லாக தெரியும். சில இடங்கள் வந்து தெரியாமல் இருக்கும், மரங்கள் இருக்கும், அடுத்து நிறைய பில்டிங்ஸ் இருக்கும். எக்ஸாம்பிள் நீங்கள் எந்த அளவுக்கு உயரமாக கட்டுறீங்களோ A nine ரோட்டுன்றது வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வாகனங்கள் போயிட்டு இருக்குது. கண்டியிலேருந்து கொழும்புக்கு கொள்வது எல்லா இடத்துலையும் இந்த மெயின் ரோடு, இதை தாண்டி ஒரு பாதை இல்லைங்க இது. ஸோ அதனால இது வந்து எப்பயுமே இந்த முதல் வந்து அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பக்கா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், சூப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் சார். அதுதான் பெஸ்ட். யோசிப்பாரு
அண்ணா. இந்த காணியோட பிரைஸ் எவ்வளோ?
தம்பி. இதுக்கு நாங்கள் வந்து அறிமுக ப- ப- விலை வந்து நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறேன். இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் டவுனில் போயிட்டு சின்ன ஒரு இடம் பாருங்களேன், என்ன விலை, கோடி பால் எத்தனையோ. நான் அன்றைக்கி ஒரு சின்ன கடை ஒன்று பார்த்தேன். பர்ச்சேஸ் எனக்கு எனக்கு பரப்பு வந்து சரியாக சொல்ல தெரியாது. ஆனால் பர்ச்சேஸ் எத்தனை பர்ச்சேஸ் சொல்கிறோம், மூணே மூணு பர்ச்சேஸ் அஞ்சரை கோடி ரூபா கேட்குறாங்க. ஸோ ஒரு பரப்புனா பதினாறு பர்ச்சேஸ். நீங்கள் சும்மா யோசிப்பா சுண்டக்குள்ளே வந்து இப்படி இப்படி இங்கெல்லாம் வந்து காசு சம்பாதிச்சிக்கலாம் சார். இது வந்து அஹ், என்ன டவுன்லேருந்து எவ்வளோ எவ்வளோ கிட்ட, அது பெரிய தூரம் இல்லைங்களே சார். ஸோ வந்து இப்ப கடையை கட்டிட்டு இந்த வருஷம் கட்டிட்டு வார வாரம் சில பல கோடிகளை தான் லட்சம் தராது, கோடிகளை சம்பாதிக்கலாம். நாற்பத்தெட்டு லட்சம்ன்றது வந்து ஒரு நீங்கள் யோசிச்சு பாருங்க சார். நாற்பத்தெட்டு லட்சத்துக்கு ஒரு ஒரு பரப்பு காணி வந்து மெயின் ரோட்டில் வந்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். அது இவ்வளோ கிட்ட வ- கிடைக்காது. இவ்வளோ வந்து பெரிய அகலம், பதினெட்டு அடி ரோட் இருக்குது. இது வந்து உண்மையிலேயே ஒரு காசு வச்சுருக்கோம், பேங்க்லேயும் வட்டி பத்தாது அப்படின்ற ஒரு சிலவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க, காசு இருந்தால் மட்டும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் காத்துக்கிட்டு தகரம் இந்த இருக்கு, இங்கே வந்து இருக்குது.
ஓ
அந்த அந்த தகரத்தில் நான் துங்கல் தகரம் வரைக்கும் அந்த இருக்குது. அங்கே வரைக்கும் தான் காணி வந்து அவ்வளோ இவ்வளோ பெரிய இடம் ஒன்று. ஸோ மற்றபடி என்னென்னா வந்து சில மரம் சொல்கிறேன் உங்களுக்கு, கார்டனெல்லாம் நீங்களே வேணுமென்று அடிச்சு ஒரு ஸ்விம்மிங் பூல் அடித்து ஒரு வீடு கட்டுறதுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும். மற்றபடி உங்களுடைய வீடு வந்து எல்லாம் பார்ப்பாங்க. என்னென்னா வந்து மெயின் ரோடு எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க. நம்ம என்ன யாருமே வீடு கட்டுறது நாம மட்டும் ரசிக்கிறது எவ்வளோ நாள் சார் ரசிக்க போகிறோம்? அஞ்சு பேருன்னா அஞ்சு பிள்ளைங்க இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? நம்ம கட்டுறது வந்து எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய இதெல்லாம் வந்து ஒரு வீடு கட்டுறது தான் ஒரு கனவாக இருக்கும் சிலவங்களுக்கு. அப்போ என்னுடைய வீடு அழகாக இருக்காது, நீங்கள் அந்த வீடு இப்படி கட்டுறீங்களா, இப்போ எல்லாம் தெரியும். இப்போ பார்க்குறோம் போல் அழகான வீடு. நாங்கள் நான் பஸ்ஸில் போகலையோ நான் டிரைவ் பண்ணிட்டு போக பார்ப்பேன், ஒரு அழகான வீடை பார்த்தா எனக்கு ஒரு ஆசை வரும். ஸோ அது ரோட்டோரமாக ஒரு வீடு பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்கும். அது வந்து யோசிச்சு பாருங்க, என்னுடைய வீடு அழகான வீடு எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்குள்ள நல்லா இருக்குது சார். மெயின் ரோட்டில் ஒரு வீடு கட்டினா வேறு லெவலாக இருக்கும்.
A nine ரோட்டோட இந்த காணி இருக்குது. என்ன மாதிரி என்ன டீ டீட்ஸ் எல்லாம் ஒழுங்கா இருக்குதா?
காணியில் வந்து உறுதி, அதாவது உறுதி என்பது ஒரு ப- ஒரு உறுதி என்பது நம்ம உறுதியாக இருக்கணும்னு என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு உறுதி அப்படின்னு பேரே உறுதினா உறுதி உறுதியாக தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் எடுக்கும்போது சும்மா வந்து காசு கொடுக்க போகிறதில்ல. லோயர்கிட்ட வந்து எல்லாம் பார்ப்பீங்க, மற்றபடி கச்சேரியில் எல்லாம் பார்ப்பீங்க. அதெல்லாம் ஓகே வந்தால் மட்டும் தான் எடுக்க போகிறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து டாக்குமெண்ட்லாம் நல்லா நீட்டாக இருக்கும் சார். இல்லாட்டி அஹ், இன்னைக்கு காணிகள் அப்படி செய்ய முடியாது. அதை அஹ், சட்ட சிக்கல்கள் வராத வரைக்கும் இந்த கா- காணி வந்து உறுதி உறுதியாக இருக்கின்றது.
ஓகே, நன்றி நன்றி. அண்ணா இந்த காணி பற்றி நிறைய விளக்கங்கள் சொல்லியிருந்தவர். காத்தால பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ரெக்கார்ட் பண்ண முடியல. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸில் தாரேன். இந்த காணி கைதடி பாலத்துக்கு அருகாமையில் இருக்குது. பத்து பரப்பு காணிப்படி இரண்டு காணிகள் விற்க இருக்குது. ஒரு காணிக்கு பார்த்தீங்கன்னா பத்தடி பாதை, மெட்ட காணிக்கு பதினெட்டு அடி பாதை. இந்த காணி A nine ரோட்டுக்கு அருகாமையில் உள்ளபடியாக நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட் கட்டலாம், இல்லாட்டி ஒரு ஹோட்டல் கட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே ஏர்ன் பண்ணக்கூடிய வசதிகள் இருக்குது. காணின்ற விலை நாற்பத்தெட்டு லட்சம், பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். அண்ணாண்ட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுறேன். தேவையான ஆட்கள் தொடர்பு கொண்டு கதைக்கலாம்.